ஹே ஹாய் மக்களே, வணக்கம் and welcome to my channel Nandhu Krishshiv Kitchen. இன்றைக்கி நாம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான அதே சமயம் குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிட்ற ஒரு டிஷ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக காட்டும். இப்போ வாங்க நம்ம எக் லாலிபப் எப்படி செய்யலான்ற வீடியோக்குள்ளே போகலாம். எக் லாலிபப் பண்ணுறதுக்கு முதல்ல நான் ஒரு 6 ப்ரெட்டு கிட்ட எடுத்திருக்கேன். அதை நல்லா நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி ப்ரெட் க்ரம்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ப்ரெட் க்ரம்ஸ் வந்து ரெடி ஆயிரும். இப்போ அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் ஒரு முட்டையை வந்து நாம் உடச்சிக்கிறலாம். உடச்சி அதை வந்து நல்லா கலக்கி வச்சுக்கிறலாம். நான் வந்து எக் லாலிபப் பண்ணுறதுக்கு நான் வந்து 4 முட்டை வந்து எடுத்திருக்கேன். இப்போ 4 முட்டையை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு ஒரு செம்பளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த 4 முட்டையும் போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சு எடுத்து இப்போ அந்த தோலை உரித்து வச்சுக்கிறலாம். இந்த அளவுக்கு தோலை உரித்து ரெடி ஆயிருச்சு. அடுத்ததாக நம்ம இதை வந்து பீலர் வச்சு நம்ம சின்ன சின்ன பீஸாக வந்து பீல் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நமக்கு நல்லா துருவி வந்து முட்டை கிடைக்கும். அடுத்ததாக இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக மல்லித்தழை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி இப்போ அதையும் சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சமாக அரைச்சி எடுத்து இப்போ அதையும் அதோட சேர்த்துக்கிறலாம். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலை மாவு வந்து சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு வந்து நம்ம சேர்த்துக்கிறலாம். இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இப்போ அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் மிளகாத்தூள் வந்து காரத்துக்காக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்களா இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பிடிச்சிக்கிறலாம். இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. ஆல்ரெடி முட்டையில் வந்து ஈரப்பதம் இருக்கிறனால நம்ம அதிலேயே வந்து நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிறலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா உருண்டையுமே பிடிச்சி ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதில் ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து நாம் கலக்கி வச்சுருக்கிற முட்டையில் வந்து ஃபுல்லாக வந்து உருட்டி எடுத்துக்கிறலாம். அடுத்ததாக இதை பிரெட் க்ரம்ஸில் போட்டு ஃபுல்லாக வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ தேய்ச்சி எல்லாத்தையும் இதே மாதிரி எல்லா உருண்டையும் எடுத்து வச்சுக்கிறலாம். அடுத்ததாக அடுப்பில் வந்து எண்ணெய் சூடானதும் இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒவ்வொரு உருண்டையாக வந்து நம்ம போட்டு வேக வச்சு எடுத்துக்கிறலாம். ரொம்ப வேகமாக வந்து நம்ம திருப்பிடக்கூடாது, மெதுவாக தான் வந்து அடுத்த பக்கத்தை நம்ம திருப்பி வேக வைக்கணும். இது வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் நம்ம வந்து இது நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே ஈஸியாகவும் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பியே சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இதில் டொமேட்டோ சாஸும் மயனீஸும் வந்து ஹோம்மேடாக வீட்டிலே ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி பண்ணலான்ற வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா நம்ம சேனலில் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி மக்களே.